சூல் நாவல் பகுதி பன்னெண்டு, மூன்றா பகுதி மூன்று. நந்தவனத்தின் கீழோரம் காட்டுப்பூச்சி நின்று கொண்டிருந்ததை நங்கிரியான் கவனிக்கவில்லை. மத்தியான வெயிலின் உக்கிரம் மரங்களின் கீழ் குளிர்ச்சியாய் மாறி கவிழ்ந்து கொண்டிருக்க பறவைகள் மரங்களை தஞ்சமடைந்திருந்தன. காட்டுப்பூச்சி உற்று பார்த்தான். கொப்புலாயின் குழியோரம் கன்னுக்குட்டி ஒன்று நடமாடுவது போல தெரிந்தது. கன்னுக்குட்டி என்றால் இப்படியா புதைக்குழியை சுற்றி சுற்றி வரும்? மெதுவாக எட்டு வைத்து பக்கத்தில் நெருங்கினான். நினைத்தது சரியாய் போயிற்று. கன்னுக்குட்டி இல்லை, நங்கிரியான் பகடை. என்ன நங்கிரி, மத்தியான வெயில்ல எங்க கொப்புலாயி அண்ண அண்ண குழியைச் சுத்தி சுத்தி வர வார? ஐயா, எங்கிட்ட இருந்தீக, ஏங்கண்ணுக்கு தட்டுப்படலையே, இப்பத்தான் வாரீகளா? மரத்தின் தூரோரம் நின்று சாய்ந்து கொண்டு அவிழ்ந்து கிடந்த கூந்தலை தட்டிச் சீராக்கி ஒன்று கூட்டிச் சேர்த்து கொண்டை போட்டுக்கொண்டான். மீண்டும் கன்னுக்குட்டியைப் போல் இரண்டு கைகளும் நடுமுதுகில் புரள குனிந்து முகம் தரையைத் தொட நாலு கால் விலங்கைப் போல் எட்டு வைத்தான். தெலா கிணற்றின் கல் தொட்டியில் தண்ணீர் நிரம்பியிருந்தது. இரு கைகளால் அள்ளி முகத்தில் எறிந்து குளிர்ச்சியூட்டிக் கொண்டான். பக்கத்தில் படுக்கை வசமாய் கிடந்த மிதிக்கல்லில் மெதுவாக உட்கார்ந்து எதிரில் நின்ற காட்டுப்பூச்சியின் முகத்தை நேருக்கு நேர் உற்று பார்த்தான். தரையை தரையையும் மனிதர்களின் ஆடு மாடுகளின் கால் தடங்களையும் மட்டுமே பார்த்து பார்த்து சலித்து போன நங்கிரியானுக்கு இப்படி சாவகாசமாக உட்கார்ந்தால் மட்டுமே முகங்களை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அவன் காட்டுப்பூச்சியின் முகத்தையே உற்று பார்த்தான். இரண்டு கால்களுடன் நாலு கால் மிருகத்தைப் போல நடந்து திரியும் கொடுமையை எண்ணி பெருமூச்சு விட்டான் நங்கிரியான். சொல்லு நங்கிரி, மத்தியான வெயில்ல நந்தவனத்துல என்ன செய்யற? கொப்புலாயி அண்ணன் இறந்ததுலேருந்து தினமும் நந்தவனத்துக்கு வாரேன். இன்னைக்கு உங்க கண்ணுல தட்டுப்பட்டுட்டேன். அண்ணன் உசுரோடு இருக்கும்போது தினமும் வருவேன். பேச்சு பழக்கம் போயிடு போடுவீக, அது எனக்கு தெரியும். செத்த பிறகு உன்னைய இந்த பக்கம் இன்னைக்கு தான் நான் பார்க்கேன். ஆறு கண்ணுக்கு தெரியாம வரை வருவேன் போவேன். நந்தவனத்துக்கு யார்னாலும் எப்பவானாலும் வ தாராளமாக வரலாம் போகலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு நங்கிரி ஒளிஞ்சு வரணும்? நான் வாரது நந்தவனத்தை பார்க்கறதுக்கு இல்லை, பிறகு எனத்தை பார்க்க வர? உங்க பெரிய அன்னைய பார்க்கறதுக்கு தான். அவதான் நம்மளை விட்டுட்டு போயிட்டாளே நங்கிரி. போகல சாமி, போகல. போயிட்டு போயிட்டா கண்ணு சொல்லாதீக.
எப்பவும் நம்ம கூடயே இருக்காக. அவுகள புதைச்ச குழிக்கு வடக்க ரெண்டு புங்க மரமும் ரெண்டு புளிய மரமும் வளர்ந்து வருது பாத்தீகளா? அது யாரு வச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் ஊரை விட்டு ஓடிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்தப்பவே கவனிச்சேன். எங்க பெரியண்ணதான் வச்சிருப்பான்னு பேசாம இருந்துட்டேன். அவகிட்ட கேட்கவும் இல்லை. யார் வச்சா நங்கிரி? நல்லா வளருது, பெரிய மல மரமா வரும். அந்த நாலு மரத்துக்கண்ணையும் வச்சது நான் தான். பொய் சொல்லாத நங்கிரி, உத வாங்க போற. அப்படி இருந்தா என்கிட்ட எங்க பெரியண்ண சொல்லி இருப்பா? யார்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டாக. அப்படி என்ன ரகசியம்? உங்க பெரியண்ண எனக்கு போட்ட அபராதம், நான் தெய்வத்துக்கு போட்ட நேமிக்கம், என்னோட பெரிய பாவத்தை போக்கிய சாட்சி அந்த நாலு மரங்கள். நங்கிரியான் சொல்ல சொல்ல காட்டுப்பூச்சி பயல் வாயை பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனா ஆவன்னா கூட தெரியாத, இந்த ஊர் எல்லையை கூட தாண்டி எட்டு வைக்காத கொப்புலாயிக்கு இவ்வளவு யோசனைகள் எப்படி சாத்தியமாகி போயிற்று என்று வியந்தவனாக காட்டுப்பூச்சி உட்கார்ந்திருந்தான். நங்கிரியான் அடிக்கடி நந்தவனத்துக்கு வருவதும் கொப்புலாயியிடம் மண் மணிக்கணக்கில் பேசிக்கொண்டிருப்பதும் அவள் ஏவுகின்ற சின்ன சின்ன வேலைகளை செய்வதும் ஊருக்கே தெரியும். தாய்க்கோழி முட்டையிட இடம் தேடி அலைவது மாதிரி தன் நெஞ்சுக்குள் நெருஞ்சி முள்ளாய் குத்தும் ரகசியத்தை இறக்கி வைக்க நல்ல இடம் தேடி அலைந்திருக்கிறான் நங்கிரியான். அப்படி அந்த ரகசியை இறக்கி வைக்க அவன் கண்டுபிடித்த இடம்தான் கொப்புலாயியின் மனசு. கொப்புலாயியின் மனசு ஏக்கத்தாலும் நிறையாசையாலும் ஏச்சு பேச்சுகளாலும் ஓரங்கட்டப்பட்டதான போ போதுதான் அவள் மாடுகளையும் மரங்களையும் தனதாக்கத் தொடங்கினாள். அவற்றுடன் அவளுக்கு ஏற்பட்ட நெருக்கம் என்பது அவளின் கனத்த மனசை பஞ்சாக்கியது. பஞ்சு காற்றில் பறந்து தனி தனித்த இடத்தில் தன் விதையை கொண்டு சேர்ப்பது போல் நந்தவனத்தில் தானே விதையாய் ஊன்றினான் ஊன்றினாள். தெலா கிணற்றின் ஊத்துவாய் கல்லின் நுனியில் உட்கார்ந்திருந்தாள் கொப்புலாயி. கண்ணுக்குட்டியைப் போல் தலை கவிழ்ந்து இரு கைகளையும் முதுகில் போட்டபடி ஊர்ந்து வந்தான் நங்கிரியான். என்னடா நங்கிரி, மத்தியான வெயில்ல வந்திருக்க? ஒரு நாளும் இப்படி வரமாட்டியே, என்னடா சங்கதி? குடும்பச்சிக்கிட்ட தனியா ஒரு விஷயம் சொல்லணும். நானும் சந்தர்ப்பம் கிடை நானும் சந்தர்ப்பம் கிடைக்கும் கிடைக்கும்னு பார்த்தேன். ஒன்றும் கிடை நடக்கல. எப்போ பார்த்தாலும் உங்களை சுற்றி நாலாள் இருக்கு. தனியாக பேசவே முடியல தாயி. என் பாரத்தை உங்ககிட்ட இறக்கி வச்சாதான் ஏன் ஜொம குறையும் தாயி. சரி, இப்படி வந்து உட்காருடா. இந்த இந்தா இந்த கல்லுல சாஞ்சுக்கோலா பைய உட்காரு. அங்கிட்டு சாஞ்சிராத. எதிர்புறம் கிடந்த துவைக்கல்லின் மேல் சௌகரியமாக உட்கார்ந்தான் நங்கிரியான். யாரும் இருக்கிறார்களா என்று சற்றுமுன்றும் மிரட்சியுடன் நந்தவனத்தை சுற்றி கண்களை அலைய விட்டான். எதுக்குடா இவ்வளவு பதட்டப்படுற? அப்படி என்ன தலை போற ரகசியம் வச்சிருக்க? சொல்லுடா நங்கிரி. தாயி என்னைய அரண்மனை வேலையை விட்டு நிறுத்தினது ஊருக்கெல்லாம் தெரியும். ஆமா தெரியும். எதுக்காக நிறுத்தினாங்கன்னு தெரியுமா தாயி? சொன்னாத்தானே தெரியும். யார் கூடயாவது சண்டை சச்சரவு போட்டிருப்ப, இல்லை எனத்தையாவது களவாண்டி இருப்ப, இல்லை ஒழுங்கா மாடு மேய்க்காம மரத்தடியில உறங்கி எந்திரிச்சிருப்ப, இப்படி ஏதாவது பண்ணியிருப்ப. இதுல என்னடா பெரிய ரகசியம் இருக்கு? இது வேலைக்கார பயக எல்லாரும் செய்யறது தானே. அட கோட்டிக்கார பயலே, எதுக்கடா இப்படி அழுகுற? அப்படி என்னடா தப்பு பண்ணிட்ட? அழுகாதடா, சொல்றா கேக்கேன். தன் தூண்டால் தன் துண்டால் முகத்தை மூடிக்கொண்டு சத்தம் வராமல் குலுங்கி குலுங்கி அழுதான் நங்கிரியான். அவன் மனசு லேசாகட்டும் என்று அழவிட்டபடி அமைதியாய் இருந்தாள் கொப்புளாயி. முகத்தை மூடியிருந்த துண்டால் அழுதி அழுத்தி தொடைத்து நிமிர்ந்தவனை உற்று பார்த்தாள். கண்கள் இரண்டும் கொவ்வை பழங்கள் போல் சிவந்திருந்தன. நங்கிரியானின் முகம் மாறி வேற்று முகம் கண்டிருந்தது. அந்த அளவுக்கு அவன் நெஞ்சுக்குள் குடைந்து கரையானாக அரித்து தின்று கொண்டிருந்தது அந்த ரகசியம். புற்றுக்கள் வளரத்தானே செய்யும். வளர்ந்த புற்றுக்குள் வாசம் சர்ப்பங்கள். நங்கிரியான் சொல்ல சொல்ல கொப்புலாயினால் அழுகையை அடக்க முடியவில்லை. சில இடங்களில் அடப்பாவி என்று தன் கையால் வாயை பொத்தினாள். இடி மின்னலுடன் கூடிய பெரிய மழை பெய்து ஓய்ந்தது மாதிரி நங்கிரியான் சொல்லி முடித்தான். கொப்புலாயி மழை வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தாள். சுளித்து கொண்டும் கெளித்து கொண்டும் குதியாலம் போட்டுக்கொண்டும் மழை வெள்ளம் குளத்தில் சங்கமித்து அடங்குவது போல் கொப்புலாயின் மனசு லேசாகியது. இத்தனை வருஷமா இந்த விஷயம் ஒரு சுடு குஞ்சுக்கு கூட தெரியாது தாயி. என் பொண்டாட்டி பிள்ளைக்கே தெரியாது. முத முதல்ல உங்ககிட்ட தான் இறக்கி வச்சிருக்கேன் என் பாரத்தை. நீங்க தெய்வத்துக்கும் சமம் சாமி. என் பாவத்தை எப்படியாவது போக்கணும் சாமி. அது சரிடா நங்கிரி, இவ்வளவு நாளா எப்படிடா ஒரு சுடு குஞ்சுக்கு கூட தெரியாம இருந்துச்சு? தாயி, இது அரண்மனை ரகசியம். அங்க இருந்து ஒரு ரகசியம் வெளியே வரணும்னா பல கோட்டையை தாண்டா தாண்டணும். இது எனக்கு ராசாவுக்கும் மந்திரிக்கும் மட்டுமே தெரிஞ்ச ரகசியம் தாயி. அன்னைக்கே ராசா என்னைய கொன்னு போட்டிருந்தா நிம்மதியா கண்ணை மூடியிருப்பேன். இந்த கஷ்டப்பட தேவையில்லை. படுத்தா உறக்க வரமாட்டேங்கு தாயி. நானும் என் மகனும் மனசர்னு தான் பேரு தாயி. மாடுகளை போலவே நிமிராம தரையை பார்த்து நடந்து திரியிறது கேவலமா இருக்கு தாயி. அட நங்கிரி, நீ செஞ்சிருக்கிறது சாதாரண பாவம் இல்லடா, ஜென்ம பாவம்டா. ஜென்ம பாவங்கிறது செஞ்சவனோட போகாதுடா. ஏழு தலைமுறையாவும் ஏதோ ஒரு வகையில் வந்து பாடாப்படுத்தியிருக்கும். உன்னோட வம்சமே கருவறுத்து போகுமேடா பாவி. விளையாட்டுத்தனமா நீ செஞ்ச பாவம் உன்னோட போகல பாத்தியா? பாவம் உன் மகனும் உன்னைய மாதிரியே அனுபவிக்கிறான். பாவம் செஞ்சவன் நீ அனுபவிக்க வேண்டியதுதான், நியாயமும் அதுதான். ஆனா ஒரு பாவமும் அறியாத உன் மவன் படுற கஸ் படுற பாட்டை பாத்தியா? பார்க்க போனா கேவலம் உன்னோட நாக்கோட ருசி எவ்வளவு தூரம் கொண்டாந்து விட்டுருச்சு பாத்தியா? நம்ம உடம்பு கேட்கிற ருசிக்கு நம்ம அடிமையாயிட்டா அம்புட்டு தான். மானம் மரியாதை பாவம் ரோ தோசோ எல்லாம் தானா வந்து சேர்ந்துரும். உடம்ப வசப்படுத்தி வச்சுக்கிறணும்டா நங்கிரி. சரி, யாருக்குமே தெரியாத இந்த ரகசியம் அரண்மனைக்கு எப்படிடா தெரிஞ்சது? எல்லாம் என்னோட வாய்க்கொழுப்புதான். ஆளாளுக்கு ரெண்டு கண்ணு, அரண்மனைக்கு ஆயிரம் கண்ணுங்கிறது சரியா போச்சு தாயி. குடிவெறியில வளரிட்டன் தாயி. எப்படிடா வளர்ன? ஆறு கிட்ட சொன்ன? அந்த ஆளு யாரு? அரண்மனைக்கு சொன்னது யாரு? அன்றைக்கு நடந்த கள்ளுக்கடை சித்திரங்களை அமைதியாக அசை போட்டு காட்சிகளாய் கொண்டு வந்து நிறுத்தினான் நங்கிரியான். கொப்புலாயி அமைதியாய் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தாள். சில இடங்களில் கொப்புலாயி லேசாக சிரிக்கவும் செய்தாள். மேற்காமல் நீண்டு கிடந்தன பனைமரக் கூட்டங்களின் ஒற்றை நிழல்கள். நுரை ததும்பி பொங்கி வழியும் கல் பானைகளில் மஞ்சள் வெயிலில் பட்டு சிதறியது. பரந்து கிடக்கும் மணல் வெளியில் போதையேற்றும் கசப்பு வாடை எங்கும் நிறைந்திருந்தது. முழு போதையில் உறங்குவோரும் அரை போதையில் உளறுவோரும் கலந்த அந்த இடத்திலிருந்து சவால்களுக்கும் சவடால்களுக்கும் காற்றில் பறந்து கொண்டிருந்தன. வெயிலில் வெயில் கவிந்த சாயங் சாயங்காலம் தள்ளாடிச் சென்று கொண்டிருந்தது. போதையின் உளறலில் சவால்களுடனும் சவடால்களுடனும் சில ரகசியங்களும் வெளியேறி விடுகின்றன. அப்படித்தான் வந்து வெளியே விழுந்தது அரண்மனை ரகசியம் நங்கிரியான் வாயிலிருந்து. மாடு மேய்த்தாலும் மாட்டுச்சாணம் அள்ளினாலும் அரண்மனை சேவகம் என்றால் தனியான அந்தஸ்துதான். அரண்மனை மாடுகளை மேய்க்கும் நங்கிரியானுக்கு தான் அரண்மனையின் வேலையாள் என்று மிதப்பு எப்போதும் உண்டு. தன் என் எதுக்கு எக்கு தப்பாய் பேசுவதிலும் கித்தாப்பாய் நடப்பதிலும் அவ்வப்போது அது வெளிப்படும். கள்ளுக்கடையின் முன்னால் உள்ள பரந்த மணல் வெளியில் போதையின் உச்சத்தில் மிதந்து கொண்டிருந்தான் நங்கிரியான். அரைப்போதையில் தொத்தல் அவனுடன் வாயாடி கொண்டிருந்தான். நாலைந்து மாதங்களாக அரண்மனைக்கே சவாலாக இருந்த அந்த ரகசியத்தை கள்ளின் போதை வெளியே தள்ளியது. நங்கிரியானின் வாய் வாயின் வழியாக அந்த ரகசியம் வெளியேறி காற்றில் கலந்தன. காற்று நாலா திசைகளுக்கும் சுமந்து சென்றது. அரண்மனை ஒற்றை ஒற்றர்களின் காதிலும் விழுந்தது. மந்திரியிடமும் மன்னரிடமும் போய் சேர்ந்தது. மன்னர் கொதித்து போனார். அடுத்த நொடியே அரண்மனையின் அதிகாரம் மன்னரின் ஆணையாய் கோபமாய் வெளிப்பட்டது. வாயில்லா ஜீவன்களை கொன்று தின்ற கொலையாளியை உடனே கொண்டு வந்து என் முன்னால் நிறுத்துங்கள். வதை செய்து துள்ளத் துடிக்க பசுகளைக் கொன்றவன் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். வேலியே பயிரை மேய்ந்த கதையாக பசுக்களை பாதுகாத்து பராமரிப்பவனே கொலை செய்வது கூடுதல் குற்றம். நாளை காலை விடியும் முன் அவன் என் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். புறங்கை கட்டப்பட்டு தனி அறையில் அடைபட்டு கிடந்தான் நங்கிரியான். விழுந்தால் மரணம் நிச்சயம். மன்னரின் அவசர அழைப்பை ஏற்று வேகமாய் போய்க் கொண்டிருந்தார் மந்திரியார். மன்னரை கண்டதும் திகைத்து போய்விட்டார். இதுவரை மன்னரின் முகத்தில் இப்படி ஒரு கோபத்தை பார்த்ததே இல்லை. சிவந்த முகம் மேலும் சிவந்து பழுக்க காய்ச்சிய இரும்பை போல் கொதித்து கொண்டிருந்தது. மந்திரி கொடுத்த மரியாதையை சிறிய தலையாட்டலின் மூலமும் பெரிய உருமலின் மூலமும் ஏற்றுக்கொண்டார். நடந்து கொண்டே பேசிக்கொண் பேசிய மன்னரிடம் நின்று கொண்டும் நடந்து கொண்டும் பேசினார் மந்திரியார். என்ன பிள்ளையவாள், சாமி தரிசனம் முடிந்து விட்டதா? எல்லாம் முடிந்தது மன்னா. நேற்று இரவே அரண்மனை திரும்பி விட்டேன் அரசே. விஷயம் கேள்விப்பட்டிருப்பீரே விஷயம் கேள்விப்பட்டிருப்பீரே தளபதி சொன்னார் மன்னா. அந்த நீச்ச பயலுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் நீரே சொல்லும். குற்றம் செய்தவர்களை மட்டும்தான் நம்மால் கண்டிக்க முடியும் அரசே. மந்திரியாரின் இந்த பதிலை கேட்ட மன்னர் கோபமும் கோபம் கொப்பளிக்க மந்திரியை முறைத்து பார்த்தார். இரண்டு கண்களும் கொவ்வை பழமாய் சிவந்து மின்னின. மன்னர் கோபத்தில் தன் நிலை மறந்திருந்தார். பசுக்களை பாதுகாக்க வேண்டியவனே அவைகளை கொலை செய்தது, வதைத்தது, சாப்பிட்டது குற்றமில்லையா? குற்றமில்லை மன்னா. மந்திரியாரே, என்ன சொல்ல வருகிறீர்? தெளிவாக சொல்லிவிடும். நான் கோபத்தில் கொதித்துக் கொண்டிருக்கிறேன். கோபம் வேண்டாம் மன்னா மன்னா. மிதமிஞ்சிய கோபமும் ஆத்திரமும் நம்மை தவறாக வழிநடத்தி பாவ குழியில் தள்ளிவிடும். அப்படியென்றால் அந்த நீச்ச பயல் செய்தது பாவமில்லையா? பாவம் மன்னா, பெரும் பாவம், கொடும் பாவம். அப்புறம் என்ன தண்டனை கொடுப்பதில் தயக்கம்? சிம்மாசனத்தில் கோபத்துடன் அமர்ந்த மன்னரின் முன்னால் கம்பீரமாக நின்றார் மந்திரியார். மந்திரியின் வார்த்தைகளுக்காக காத்திருந்தது மன்னரின் மௌனம். மீசையை முறுக்கிக் கொண்டிருந்தன கைகள். மன்னா, நம்மால் குற்றம் செய்தவர்களை மட்டும்தான் தண்டிக்க முடியுமே தவிர பாவம் செய்தவர்களை தண்டிக்க நமக்கு அதிகாரம் இல்லை. அப்படியென்றால் குற்றமும் பாவமும் வெவ்வேறா? குற்றம் வேறு, பாவம் வேறு மன்னா. குற்றம் மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்ட ஒழுங்கு விதிகளை மீறுவது. பாவம் தெய்வங்களாலும் மத நம்பிக்கையாலும் ஞானிகளாலும் ஆச்சரிய ஆச்சார ரிஷிகளாலும் போதிக்கப்பட்ட நெறிகளை மீறுவது. ஆகவே பாவம் செய்தவர்களை தெய்வங்கள் தான் தண்டிக்க வேண்டும் அரசே. தண்டனை யார் கொடுத்தாலும் என்ன? தெய்வம் கொடுத்தாலும் தண்டனைதான், மன்னர் கொடுத்தாலும் தண்டனைதான். தண்டனை ஒன்றுதான் மன்னா. ஆனால் இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு மன்னா. நாம் கொடுக்கும் தண்டனை குற்றவாளியின் உடலை வருத்தும், உயிரை பறிக்கும். குற்றம் செய்தவனோடைய முடிந்து போகும். பொது பார்வைக்கு தெரியும், மக்கள் அவனை அடையாளம் கண்டு வெறுப்பார்கள். ஆனால் தெய்வங்கள் கொடுக்கும் தண்டனை பாவம் செய்தவனின் உடலை வருத்தாது, உயிரை எடுக்காது. பாவம் செய்தவனையும் அவனுடைய பரம்பரையையும் வம்சாவளியையும் பாதிக்கும். பொது பார்வைக்கு தண்டனை என்று தெரியாது. மக்கள் அவனை வெறுக்க மாட்டார்கள். மாறாக அவன் மீது அனுதாபம் காட்டி இரக்கப்படுவார்கள். அவனுடைய சந்ததியே கொஞ்சம் கொஞ்சமாய் அழியும். மந்திரியின் நிதானமான பேச்சு மன்னரை சிந்திக்க வைத்திருக்க வேண்டும். எதுவுமே பேசாமல் ஆழ்ந்த மௌனத்தில் அமர்ந்திருந்தார். தியானிப்பதையைப் போலிருந்தது அவரது செய்கை. அப்படியென்றால் அவனை நாம் இப்போது இப்போது என்ன செய்வது? விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். இந்த மாட்டோடு நிற்கட்டும். அவனை நாம் தண்டிப்பதன் மூலம் பாவத்தை பகிரங்கப்படுத்தும் குற்றத்திற்கு நாம் ஆளாக வேண்டாம். குற்றம் மட்டுமே பகிரங்க பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும். பாவத்தை தெய்வங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் பகிரப்படுத்த படுத்தும். கால இடைவெளி வேண்டுமானால் இருக்கலாம். அரசு அன்று கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும் என்பது என்பது தாங்கள் அறியாததல்ல. அடுத்த நிமிஷமே அரண்மனையில் பசுகளை மேய்த்து பராமரிக்கும் வேலை செய்த நங்கிரியான் கட்டப்பட்ட புறங்கைகள் அகற்றப்பட்டு விடுதலை செய்யப்பட்டான். தண்டனை எதுவுமில்லை. அரண்மனை வேலை மட்டும் மறுக்கப்பட்டுவிட்டது. மந்திரியாரின் உத்தரவுப்படி அரண்மனையின் தலைவாசல் வழியாக கொண்டு செல்லப்படாமல் பின்புற வாசல் வழியாக வெளியேற்றப்பட்டான். போன உயிர் திரும்பி வந்த அதிர்ச்சியில் விடுபட்ட பறவையைப் போல் வேகமாக எட்டு வைத்தான் நங்கிரியான். பசுக்களை எப்படி கொன்றான் என்று நங்கிரியான் கொடுத்த வாக்கு மூலங்களை மன்னரிடம் விளக்கிக் கொண்டிருந்தார் அரண்மனை வைத்தியர். மன் வைத்தியர் சொல்ல சொல்ல சில இடங்களில் மன்னர் தன் கண்களை துடைத்து கொண்டார். மாமிசம் சாப்பிட ஆசை வந்தது வந்த போதெல்லாம் குறிப்பிட்ட கொழுத்த பசுக்களை எப்படி கொன்றேன் என்று நங்கிரியான் சொன்னவற்றை மன்னரிடம் விவராக விவரமாக சொல்லிக் கொண்டிருந்தார் வைத்தியர். இதோ பாருங்கள் மன்னா, சிறு கத்தியை இப்படி உள்ளங்கைக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு பசுவின் ஆசன வாய்க்குள் அல்லது அல்லது கரு கருவாய்க்குள் கையை நுழைத்து வயிற்றுக்குள் இருக்கும் குடல், கருப்பை, இரைப்பை போன்ற உள்ளுறுப்புகளை சிதைத்து விடுவது. இரண்டு அல்லது மூன்று நாட்களில் பசு இறந்துவிடும். இறப்பிற்கான காரணத்தை யாராலும் லேசில் கண்டுபிடிக்க முடியாது. வழக்கம் போல் நாம் இறந்த கால்நடைகளை யாரிடம் ஒப்படைத்து வந்தோமோ அவர்கள் அதையும் கொண்டு போய் சாப்பிட்டு விடுவார்கள். இந்த வருடத்தில் மட்டும் இது ஏழாவது சாவு மன்னா. சாவு என்று சொல்லாதீர் வைத்தியரே, கொலை என்று சொல்லும். அதிலும் வன்கொலை என்றும் சொல்லும். காரணமே இல்லாமல் அரண்மனை வேலை பறிபோகுமா என்ன? ஊர் ஜனங்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் நங்கிரியானை கேள்வியால் தொலைத்து எடுத்தார்கள். பதில் சொல்ல முடியாத பாவியாய் பரிதவித்தான். தினமும் பார்த்தவர்கள் அனைவரும் கேட்கும் முதல் கேள்வி நங்கிரியானை சவுக்கடியாக வந்து தாக்கியது.
சவுக்கடிகளுக்கு பயந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய நிர்பந்தம். சில நேரம் முகம் மறைத்து பாதை மாற்றி சந்திப்புக்குள் தவித்தான். வேலை போனதற்கான காரணத்தை வெளியே சொல்ல முடியாமலும் வேறு சரியான காரணம் சொல்ல முடியாமலும் நித்தம் தவித்தான். செய்த குற்றம் நெருஞ்சி நெருஞ்சி முள்ளாய் உறுத்தியது. மன்னர் தண்டனை கொடுத்திருந்தாலும் அன்றைக்கோடு போயிருக்கும். ஆனால் இந்த மௌன தண்டனையற்ற தண்டனை அவனை தினமும் வதைத்தது. நடை பிணம் பிணமானான். உலை மூடியால் ஊர்வாயை மூட முடியுமா? பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டார்கள். ஒவ்வொருவருடைய பேச்சும் நங்கிரியான் காதில் விழும்போதெல்லாம் அவன் செத்து செத்து பிழைத்தான். இந்த நங்கிரியான் பைய அரண்மனையில களவாண்டு கையும் களவுமா பிடிபட்டு பட்டு பட்டுவிட்டானாம். வேலையை விட்டு ராஜா நிப்பாட்டிட்டாரு. களவாணி பைய மன்னருக்கே துரோகம் பண்ணலாமா? மாடு மேய்க்க போகும்போது ரெண்டு மாடு தப்பி போயிருச்சாம். அதுதான் வேலைக்கு வேண்டாம்னு சொல்லி புட்டாங்க. அரண்மனை மாடுகளை தெரியாம கள்ளத்தனமா வித்துட்டு தப்பி தப்பி போயிருச்சுன்னு பொய் சொல்லி வசமா மாட்டிக்கிட்டான். சும்மா விடுவாங்களா? சூத்துல ஏத்தி விரட்டிட்டான். இல்லையே, நானும் நான் வேற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டேன். நீ என்ன கேள்விப்பட்ட அதையும் சொல்லிடு. அரண்மனையில வேலை பார்க்குறவங்க எப்படிப்பட்டவங்க, நம்பிக்கையானவங்களான்னு தானே அப்படின்னு தானே சோதிக்க என்னென்னமோ சோதனை செய்வாங்களாம். அப்படி அவங்க செய்கிற சோதனை இவங்களுக்கு தெரியாது. எப்படின்னா வேணும்னே ஒரு தங்கச்ச தங்கச்சாமான தவற விட்டது மாதிரி பாதையில எல்லார் கண்ணுக்கும் தெரியிறது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு அதை எடுக்கிறவன் அரண்மனையில ஒப்படைக்கானா இல்லை அவனே ஒளிச்சு வச்சுக்கிட்டு கூட்டத்தோட கூட்டமா தானும் தேடுறானா அப்படின்னு நோட்டம் பார்ப்பாங்க. அதில் தான் நம்ம பொன் பொட்டியாறு நங்கிரியான் வசமா மாட்டிக்கிட்டான். எப்படி மாட்டிக்கிட்டான்? மாட்டு தொழுவுக்கு போற பாதையில அஞ்சு பவுனு சங்கிலிய போட்டு வச்சுட்டு மாடி மேலிருந்து நோட்டம் பார்த்திருக்கிறார்கள். இந்த பையன் பார்த்ததும் அவ அவக் தவக்குன்னு எடுத்ததும் கவுட்டுக்குள்ள சொருகிட்டான். மக்கா நாள் தேடும் போது இவனும் கூட சேர்ந்து தேடியிருக்கான். அதுவும் போக நான் எடுக்கவே இல்லைன்னு சூடத்துல அடிச்சு சத்தியம் பண்ணியிருக்கான். பிறகென்ன, தூண்ல கட்டி வச்சு சவுக்கால வரி வரியா உரிச்சு எடுத்து பிறகு சங்கிலியை எடுத்து கொடுத்திருக்கிறான். பிடரி பிடரி பய பிடிச்சு வெளியே தள்ளிட்டாக. களவு அழக கெடுத்திரும்னு சும்மாவா சொன்னான்? அதுவும் அரண்மனை குத்தம் செய்யலாமா? அன்றாடம் இப்படியான பேச்சுக்கள் காதில் வந்து விழுந்த போதெல்லாம் நங்கிரியான் நடமாடும் பிணமாகிப் போனான். பிடிபட்ட அன்றைக்கே மன்னரின் கையால் செத்திருக்கலாம் என்று நினைத்தான். நங்கிரியானின் பொண்டாட்டி வேலை போனதற்கு காரணம் கேட்டு தினமும் சண்டை போட்டாள். ஆக வெளியிலும் சரி வீட்டிலும் சரி தான் செய்த பாவம் தன்னை கரையானைப் போல் அரிப்பதை உணர்ந்து வருந்தித்தான் தினமும் நந்தவனம் தேடி வந்து கொப்புளாயிடம் பேச்சை கொடு பேச்சு கொடுத்தான். அவன் பாரம் குறைவதைப் போல் உணர்ந்தான்.